என்னது, சித்தார்த்துக்கு இவ்வளோ சொத்து இருக்கா? அசந்து போய் கிடக்கும் சினிமா துறை. திரைத்துறையில் மிகவும் பிரபலமான நடிகர் சித்தார்த். இவரை தெரியாதவர்களே கிடையாது. இவரின் முதல் படம் பாய்ஸ். இந்த படம் அதிக ஃப்ரெண்ட்ஸ் பட்டாளத்தை கொண்ட படம். அதில் நகுல், சித்தார்த், ஜெனிலியா என்று மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார்கள். பாய்ஸ் படம் என்றாலே சித்தார்த். இவர் பாய் சித்தார்த் என்று அழைக்கப்பட்டார். சித்தார்த்துக்கு முதல் திருமணமாகி அது விவாகரத்தில் முடிந்தது. அவருக்கு ஒரு பையனும் இருக்கிறாங்க. ரெண்டாவதாக நடிகை சமந்தாவை நீண்ட காலம் காதலித்து வந்தார். ஆனால் இருவருக்கும் இடையில் ஏதோ மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்து விட்டனர். பின்பு இவர் தற்போது நடிகை அதிதியை காதலித்து வருகிறார். இவர்களுக்கு கடந்த மாதம் நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது. இன்னும் சில நாட்கள்ல இவர்களுக்கு திருமணமாக இருக்கிறது. சித்தார்த்தை பொறுத்தவரை தனக்கு மனதில் இருப்பதை அப்படியே பேசக்கூடியவர். குறிப்பாக அரசாங்கம் ஏதாவது தவறு செய்தால் யாருக்கும் அஞ்சாமல் ட்வீட் போடுவார். அப்படி அவர் பதிவு செய்த பல ட்வீட்டுகள் சமூக வலைத்தளங்களில் ட்ரெண்டாகி இருக்குன. ஆனால் சமீப காலமாக சமூக வலைத்தளங்களில் அமைதியாக இருந்து வருகிறார் சித்தார்த். சூழல் இப்படி இருக்க அவர் சித்தா என்ற படத்தில் கடைசியாக நடித்திருந்தார். படத்தை அருண்குமார் இயக்கியிருந்தார். நல்ல எதிர்பார்ப்புகளிடையே வெளியான படத்துக்கு ரசிகர்கள் தங்களது பெரும் ஆதரவை கொடுத்தனர். குறிப்பாக சித்தார்த்தின் கேரியரிலே இந்த படம் தான் பெஸ்ட் படமாக அமைந்துவிட்டது எனவும் ரசிகர்கள் கூறினர். இதனால் சித்தார்த் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருக்கிறார். அடுத்ததாக இந்தியன் 2 வெளியாகிறது. மேலும் மிஸ் you என்ற படத்தில் நடிக்கவிருக்கிறார். இதற்கிடையே சித்தார்த்துக்கும் அதிதி ராவுக்கும் இடையே காதல் மலர்ந்திருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் இருவரும் அது குறித்து எதுவும் தெரிவிக்காமல் இருந்தனர். சூழல் இப்படி இருக்க கடந்த மாதம் இருவருக்கும் ரகசிய திருமணம் நடந்ததாக கூறப்பட்டது. ஆனால் இருவருக்கும் நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டதாக புகைப்படத்தை பகிர்ந்து உறுதி செய்திருந்தார் சித்தார்த். இவர்களது திருமணம் டிசம்பர் மாதம் நடைபெறலாம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில இருவரது சொத்து மதிப்பு குறித்த தகவல் வெளியாயிருக்கிறது. அதன்படி அதிதி ராவ் ஒரு படத்துக்கு 1 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கும் அவர் விளம்பரத்தில் நடிக்க 50 லட்சம் ரூபாய் வரை சம்பளம் வாங்குகிறாராம். அதேபோல் அவருக்கு ஹைதராபாத்தில் ஒரு பங்களாவும் மும்பையில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பும் வைத்திருக்கிறாராம். மேலும் அவரிடம் Audi Q7, Benz QLS, BMW X7 ஆகிய கார்கள் இருக்கிறனவாம். ஆக மொத்தம் அவரிடம் 60 கோடி ரூபாய் வரை சொத்து மதிப்பு இருக்கிறதாம். அதேபோல் சித்தார்த்துக்கும் மும்பை, சென்னை ஆகிய இடங்களில் சொகுசு பங்களாக்கள் இருக்கிறனவாம். மேலும் Rolls Royce, NS, Audi A4 ரக கார்கள் வைத்திருக்கிறாராம். ஒரு படத்துக்கு 3 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்க அவருக்கு மொத்தம் 70 கோடி ரூபாய் வரை சொத்து இருக்கிறதாம். ஆக மொத்தம் 2 பேருக்கும் சேர்த்து 130 கோடி ரூபாய் வரை சொத்து இருக்கிறதாம். இந்த சொத்து விவரங்களை அறிந்து ரசிகர்கள் என்னது சித்தார்த்துக்கு இவ்வளோ சொத்து இருக்கிறதா என்று ரசிகர்கள் ஆச்சரியத்தில் இருக்கின்றனர். பலரும் அடுத்து உங்க வீட்டுக்கு ரைடு வந்து விடாமல் பார்த்திருக்குங்கோ சித்து என்றும் கிண்டலாக ட்வீட் செய்து வருகின்றனர். தற்போது இந்த செய்தி சமூக வலைத்தள படு வைரலாக பேசப்பட்டு வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.